Hi, welcome to Harshini Dad kitchen. இன்னைக்கு நம்ம பூசணிக்காவை வச்சு ஒரு தோசை ஒன்று பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, பூசணிக்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இஞ்சி எடுத்திருக்கேன் ஒரு ஒரு இன்ச்சில், அரை கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அரை கப் ரவை எடுத்திருக்கேன், வெங்காயம், தாளிக்க கடுகு, கடலப்பருப்பு, ஜீரகம். இப்போ நான் பூசணிக்காவை கட் பண்ணிக்கிறேன். பூசணிக்காவை கட் பண்ணிட்டேன். இந்த கால்வாசி நமக்கு போதும். இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த விதைகள்லாம் நான் எடுத்துடுறேன். இப்போது இப்போ இதை நான் தோல் சீவிக்கிறேன். இப்போ பூசணிக்காவை கட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காவை ஜாரில் போட்டுக்கலாம். இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பூசணிக்காய் ஒன்றும் பாதியமாக அரைஞ்சிருக்கு. இது கூட நான் ரவையை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அரை கப் ரவை எடுத்திருக்கேன் நான். இப்போது நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், பூசணிக்காவும் ரவையும் மட்டும் தான் வச்சு அரைச்சிருக்கேன். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த பூசணிக்காய் ரவையோடு சேர்த்து பச்சை மிளகாவையும் இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். க்ளம்ஸ் இல்லாமல் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதை ஒரு கால் மணி நேரம் ஊற விடுவோம். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் ஒன்று ஏற்றிக்கிறேன். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் இது கூட கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடிக்குது. நான் கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பும் ஜீரகமும் சேர்த்துருக்கேன். இப்போது தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ இதை பேட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தாளிச்சதை ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மாவு வந்து இருபது நிமிஷமாக ஊறிட்டுருக்கு. இதை நான் ஒரு கலை கலக்கி விட்டுறேன். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மிளகு இடித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பற்ற வச்சு தோசைக்கல் வச்சுக்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கல் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நான் தோசை ஊற்றிக்கிறேன். ஃப்ளேம் வந்து ஹையில் தான் இருக்குது இப்போது. இப்போ எண்ணெய் விட்டு திருப்பி இருக்கணும். நம்ம இந்த பக்கமும் நல்லா வெந்த உடனே தோசையை திருப்பிக்கலாம். தோசையை எடுத்துடுறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பூசணிக்காய் வச்சு தோசை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நான் பூசணிக்காய் விதையை எடுத்துட்டு விதை விதை இல்லாமல் அரைச்சிருக்கேன். விதை இல்லாமல் அரைச்ச வாசி இந்த தோசையில் பூசணிக்காவோட ஸ்மெல்லே இருக்காது சுத்தமாக. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வருதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.